ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்தே வாழ்க்கையில பலவிதமான சவால்களை மனதளவுலையும் உடல் அளவுலையும் சுமந்து வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஏன்னா எவ்வளோ பெரிய சிக்கலான சூழ்நிலையாக இருந்தாலும் சரிதாங்க, உங்களுக்கே உரிய பாணியில எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு இயற்கையிலேயே உண்டு. அடுத்தவங்க பின்வாங்கக்கூடிய காரியத்தை கூட தானா போய் முன்னாடி நின்று உங்களுக்கே உரிய கெட்டிக்காரத்தனத்துல ஜெயிக்கிறத மீனராசியை யாராலையும் அடிச்சுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடிய தன்மை கடவுள் மீனத்துக்கு மட்டும்தான் கொடுத்துருக்கார். கஞ்சியும் சாப்பிடுவோம் சாமி, கறியும் சாப்பிடுவோம் சாமி, தரையிலையும் படுத்து தூங்குவேன், பஞ்சுமெத்தையிலையும் படுத்துப்பேன், 5 ஸ்டார் ஹோட்டல்லையும் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் உங்களுக்கு கடவுள் இயற்கையிலே கொடுத்ததுங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த ஒரு 3 வருஷ வாழ்க்கை என்பது நான் உண்மையை சொல்லணும்னு சொன்னா, ஒரு பக்கம் 2ல குரு இருந்து நல்லது நடந்திருந்தாலும் ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்தே நிறைய சவால்களையும் கடவுள் கொடுத்தார். குறிப்பா 12வது இடத்துல விரய சனி ஒரு பக்கத்துல தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழல்களை கொடுத்திருக்கும். பல நேரம் கூட தெய்வத்தினுடைய அனுகூலங்கள் கூட நமக்கு கிடைக்கலையோ அப்படின்னு சொல்லி பல அலைச்சல்களை கொடுத்திருக்கும். இருந்தும் 2ல இருந்த குரு கடந்த ஒரு வருடமாக உங்களை காப்பாற்றினார் அப்படின்னா அதை நான் மறுக்கவே முடியாது. ஆனா முழுமையாகவும் அந்த குருவோட பலனை பார்க்க முடியல. ஏன்னா அக்டோபர் மாசம் போன 6ஆம் தேதி வரைக்கும் ராகு குருவோட சேர்ந்திருந்தது. இப்ப அந்த ராகு விலகுனதுக்கு பிறகு கடந்த ஒரு 6 மாத காலம் மீனராசிக்காரர்களுக்கு குரு பலன் இருந்த காலம்னு சொல்லலாம். அப்ப இதுவரைக்கும் 2ல இருந்த குரு 3வது இடத்துக்கு வராரு. அப்ப 3ல குரு வர்றது மீனராசிக்கு மறைவிட ஸ்தானத்துல வருதே, அப்ப இன்னும் எங்களை போட்டு ஆட்டி படைக்குமா அப்படின்ற ஒரு பயம் மீனராசிக்காரர்களுக்கு நிறையவே உண்டு. தயவு கூர்ந்து கவலைப்பட வேணாம். ஏன்னா குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலனை தருவார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அந்த அடிப்படையில மீனராசிக்காரர்களுக்கு முதல் பார்வையாவே 7வது இடத்தை குரு பார்க்கிறாருங்க. 7வது இடம் அப்படின்றது திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி சம்பந்தமான விஷயங்கள், காதலர்கள் சம்பந்தமான விஷயங்கள் அல்லது கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்கள்னு சொல்லுவோம். அப்போ அந்த 7வது இடத்தை குறிக்கும் பட்சத்துல அது இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப வாழ்க்கையில நிம்மதியையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இதுவரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாத பிரச்சனையோடு கருத்து வேறுபாடோடு வாழ்ந்துட்டு இருந்த தம்பதியர்கள் அல்லது ஒரு அன்பு அந்யோன்யமே இல்லையே அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல இந்த குரு பார்வை வர்றதுனால ஒரு மிகப்பெரிய அனுகூல பலன் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அதற்கடுத்தது மீனராசிக்காரர்களுக்கு திருமண வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் தானாக கூடி வரக்கூடியதாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பல கருத்து வேறுபாட்டுல பிரிஞ்சு வாழ்ந்த தம்பதியர்கள் கூட இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பாக ஒற்றுமையோடு புரிந்து சேருவதற்குரிய வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை, எனக்கு முதல் திருமண வாழ்க்கை கெட்டு போச்சுங்க, அடுத்த திருமணத்துக்கு நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன்னா கடவுள் புண்ணியத்துல அந்த திருமணமும் உங்களுக்கு கூடி வரக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு சம சப்தமமா 7வது பார்வையா குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்துக்கு 9வது இடத்தை பார்க்கிறார். 9வது இடம் அப்படின்றது மீனராசிக்கு கொஞ்சம் விசேஷமான இடமும் கூட அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஜாதகனுக்கு திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் திடீர் பணவரவையும் திடீர் வளர்ச்சியையும் ஏற்படுத்தக்கூடியது அந்த 9வது இடம். அப்ப அந்த இடத்துல குருவோட பார்வையே பதியும் பட்சத்துல கண்டிப்பா இந்த காலகட்டங்கள்ல மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகு நீங்க ஒரு புது சொத்து வாங்குவீங்க. ஏன்னா செவ்வாவோட மனையை பார்க்கிறார். ஒரு புது சொத்து வாங்குறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஒரு புது மண்ணு, மனை, வீடு அல்லது வாகனம் அல்லது தொழில், இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு புதுவிதமான முயற்சிகளை நீங்கள் முன்னெடுப்பீர்கள். அல்லது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒரு புதுவிதமான இடத்துக்கு நீங்க போவீங்க. ஒன்று வீடு மாறலாம், அல்லது தொழில் மாறலாம், அல்லது வண்டி வாகனத்தை மாற்றலாம் இந்த குரு பார்வை இருக்கிறதுனால. அதே மாதிரி ரொம்ப நாளா ஒரு செய்தியை நான் எதிர்பார்த்து காத்திருக்கேன், இல்லது இன்னைக்கு நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அல்லது இன்னைக்கு நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கறேன், அது எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கு, தள்ளி தள்ளி போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு கடவுள் புண்ணியத்துல மே மாசம் 1ஆம் தேதிக்கு பிறகு தானா நீங்களே எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்ட செய்தி உங்களுக்கு உண்டு. அது வேலையில இருக்கலாம், தொழிலில் இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையில இருக்கலாம், பிள்ளைகள் சம்மந்தமா இருக்கலாம், பணம் சம்மந்தமா இருக்கலாம். நீங்கள் எதை நினைத்து உங்களுடைய கர்ம விதியின் அடிப்படையில் ஓடிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல தானாக கிடைக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு 11வது இடத்தை குரு பார்க்கிறார். 11வது இடம் அப்படின்றது பொருளாதாரமும் பணவரவு சம்பந்தமான விஷயங்களை பார்க்குது. கடந்த காலத்துல இந்த ஃபைனான்சியலா நிறைய நெருக்கடியில மாட்டிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கண்டிப்பா மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு கையில 10 ரூபா செலவு வச்சுக்கிட்டு நம்ம பண்ணக்கூடிய நிலைகளை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். இதுக்கு முன்னாடி நான் பல விஷயங்களை முயற்சி பண்ணி கூட என்னால் எதுவுமே பண்ண முடியல, அல்லது கஷ்டப்பட்டு 10 ரூபா நான் சம்பாதிச்சு கூட அந்த பணத்தை என்னால் செலவு பண்ண முடியல அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆண்டவன் அருளோடு நீங்க கையில வச்சு 10 பேத்துக்கு செலவு பண்ற அளவுக்கு உங்களுக்கு பணத்தை கடவுள் கொடுக்க போறாருங்க. உங்களுடைய எல்லா தேவைகளும் பூர்த்தி அடையும். விரைய செலவுகளை நீங்க குறைக்க போறீங்க. அதே மாதிரி தெய்வ வழிபாடும் கடந்த காலத்தை விட இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அனுகூல பலனை ஏற்படுத்தும். எத்தனை கோவிலுக்கு போனீங்களோ, எத்தனை விளக்கேத்தனீங்களோ, எத்தனை சாமியை நீங்க கும்பிட்டீங்களோ அத்தனை விஷயங்களும் ஆண்டவன் புண்ணியத்துல வெற்றி அடையும். புதுவிதமான ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகக்கூடிய சூழல்களை தரும். ஏற்கனவே ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்ல சிக்கல் இருக்கு அல்லது ஒரு டாக்குமெண்ட் ப்ராசஸ் பண்ணி அது எனக்கு பெண்டிங்ல இருக்குன்னா ஆண்டவன் புண்ணியத்துல அது உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். புதிய அலுவலகங்கள் தொடங்கக்கூடிய நிலைகளுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிக்கல்களும் கடவுள் புண்ணியத்துல தீரும். இதுக்கு முன்னாடி இந்த குடும்பத்துல ஒரு சந்தோஷமே இல்லாம நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அல்லது குடும்பத்துல ஒரு நிம்மதியே இல்லாம வாழ்க்கை போயிட்டு இருக்குது, அல்லது குடும்ப வாழ்க்கையை எதுக்காக அப்படின்னே நான் புலம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் ஆண்டவன் புண்ணியத்துல அந்த மாற்றங்களை கடவுள் கொடுப்பாருங்க. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியத்தை கடவுள் கொடுப்பாருங்க. இது மட்டும் இல்லாத பிள்ளைகளுடைய உடல்நலன் சம்பந்தமாவோ அல்லது படிப்பு சம்பந்தமாவோ அல்லது அவங்களை நினைச்சு திருமணம் சம்பந்தமாவோ ஏதாவது உங்களுக்கு வருத்தம் இருந்துச்சுன்னாலும் கடவுள் புண்ணியத்துல அந்த கவலைகள் எல்லாமே மாறும். மீனராசிக்காரர்கள் எதில் கவனமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தா உங்களுடைய தாயினுடைய உடல் நலத்தை மட்டும் தயவு கூர்ந்து கொஞ்சம் ஜாகிரதையா நீங்க பார்த்துக்கணும். ஏன்னா தாய்க்கு அவ்வப்போது மருத்துவ செலவுகள் ஏற்படும், உடல் நலத்துல பாதிப்புகளை கடவுள் கொடுப்பாரு. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்ல அவங்களுக்கு தேவையில்லாத மன உளைச்சல்களையும் மன சங்கடத்தையும் கொஞ்சம் தரும். அதில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனத்தோட பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் நீங்க எதில் கவனமா இருக்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா 7வது இடத்துல இப்போதைக்கு கேது இருக்கிறதுனாலையும் ராசியிலே ராகு இருக்கிறதுனாலையும் கண்டிப்பா மன ரீதியா உங்களுக்கு சவாலா தான் இருக்கும். 1000 விஷயம் நான் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா கூட அந்த ராசியில ராகு வரும் பொழுது சந்திர கிரகண தோஷம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்படுது. அப்ப அந்த கிரகணமான ஒரு வாழ்க்கைக்குள்ள போகும் பொழுது கண்டிப்பா எந்த ரூபத்திலிருந்து இந்த ஒரு மன உளைச்சல் வருதுன்னே தெரியாது.
ஏற்கனவே ஒரு பிரச்சனையில நான் மாட்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது தானா சம்மந்தமே இல்லாத இன்னொன்று வந்து நிற்குது. அல்லது ஏற்கனவே ஒரு பிரச்சனையிலிருந்து இப்பதான் நான் வெளியில வந்தேன், கடைசியில தேவையே இல்லாத இன்னொரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை நான் ஏத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மீனராசியில் இருக்கிற நீங்களே பிரச்சனையிலிருந்து விலகி போனா கூட இந்த காலகட்டம் பிரச்சனை உங்களை தேடி தானா வரும். அது அன்புல இருக்கலாம், உறவு முறையில இருக்கலாம், வேலையில இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள இருக்கலாம், பணம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கலாம். இது எதிலையா இருந்தாலும் சரி. அதனால என்னுடைய ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள், குரு பலன் 100 மடங்கு இருக்கோ இல்லையோ, சனி நமக்கு 100 மடங்கு பலன் தராரோ இல்லையோ, தயவு கூர்ந்து ராசியில இருக்கிற ராகு உங்களுக்கு ஜூன் மாசம் 2025 வரைக்கும் இருக்க போறாரு. அது வரைக்கும் எது நடந்தாலும் கவலைப்படாதீங்க. கடவுள் உங்களை என்னைக்கும் கைவிட மாட்டாரு. நீங்கள் பண்ண நல்ல காரியமும் நீங்கள் எடுக்கிற முயற்சியும் உங்களுடைய எல்லா வேண்டுதலும் சத்தியமாக நடந்தே தீரும். கடினமான காலகட்டம் இருக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம வாழ்க்கைக்கு கஷ்டம் இருந்துதான் தீரும். அது 1000 கிரகங்கள் மாறினாலும் சரி, அதே தான் இந்த காலமும். ராசியில ராகு இருக்கும்போது நமக்கு ஒரு கடினமான காலம். அந்த கடினமான காலம் என்பது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சோர்வையும் ஒரு வலியையும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதிலிருந்து நம்ம தப்பிச்சா போதும் தான் வேண்டிக்கணும். கடவுள்கிட்ட டெய்லி உங்களுடைய பிரார்த்தனை, ஆண்டவா என் உடம்பு நல்லாவை என் மனசை நல்லாவை கடவுளேன்னு மட்டும் நீங்க வேண்டுங்க. மற்ற எல்லாமுமே சத்தியமாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். மேலும் இந்த குரு 3ல மறையும் பொழுது நான் திரும்பவும் சொல்றேன், பழக்க வழக்கத்துல தயவு செஞ்சு ஜாகிரதையா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஷிப் படியில தயவு செஞ்சு ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா உங்க கூட இருக்கிறவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. நீங்க யார் மேல அதிக நம்பிக்கை வைக்கிறீங்களோ அவங்களே உங்களுக்கு ஒரு பெரிய வழியை கொடுப்பாங்க. இவங்க தான் நமக்காக இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க கூட உங்களை ஏமாத்துவாங்க. ஓப்பனா சொல்லணும்னா இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நீங்க ஜாகிரதையா இருக்கணும். அதற்கு அடுத்தது 7ல கேது இருக்கிறதுனால கணவன் மனைவியா இருந்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா கணவன் மனைவிக்குள்ளே தேவையில்லாத சண்டை சச்சரவுகளை அந்த கேது ஏற்படுத்தும். ஆனா இப்ப குரு பாக்குறதுனால கொஞ்சம் குறையும்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். இருந்தும் கேது இருக்கும் பட்சத்துல காயம் பட்டதுக்கு அப்புறம் மருந்து போட்டு ஆத்துறது பலன் கிடையாது. அந்த காயம் படாமல் பார்த்து கொள்ளணுன்றதுனால இதை நான் இன்னும் ஒரு அன்போட உங்களுக்கு சொல்றேன். நீங்களே புருஷன் முண்டாட்டி ஒத்துமையா இருந்தாலும் வீட்டுல மாமனார் வீட்லயோ மாமியார் வீட்லயோ தேவையில்லாத பிரச்சனை வரும், அல்லது மூணாவது நபரால தேவையில்லாத பிரச்சனை வரும். அதனால தயவு செஞ்சு கொஞ்சம் நீங்க ஜாகிரதையா இருக்கணும். அப்ப இந்த விஷயங்களை மட்டும் நீங்க கருத்தில் கொண்டு கொஞ்சம் நிதானத்தோட பொறுமையோட செயல்பட்டா உங்களுடைய வாழ்க்கை வெற்றி நடை போடக்கூடியதாக நிச்சயமாக இருக்கும். மேலும் மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்துலேயும் நிதானமும் அமைதியும் பொறுமையும் எச்சரிக்கையும் கவனமும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. இருந்தும் மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு குருவினுடைய பார்வைப்படக்கூடிய இடங்கள் உங்களுக்கு நல்ல இடமாக இருக்கிறதுனால நிச்சயமா அந்த குருவினுடைய அருள் உங்களுக்கு இருந்து துணை புரியக்கூடியதாக இருக்கும். எந்த வழிபாடை செஞ்சா மீனராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனியிலிருந்தும் இந்த ஜென்ம ராகுவிலிருந்தும் மூணாம் இடத்து மறைவிட குருவிலிருந்தும் தப்பிக்க முடியும்னு சொல்லி பார்த்தோம்னா, பௌர்ணமி திதி எப்போ வந்தாலும் சரி, உங்க வீட்டுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய சிவன் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, சிவபெருமானுடைய பாதத்தை நீங்க இறுக்கமாக பற்றி கொண்டு அந்த இறைவனிடத்துல உங்களை ஒப்படைங்க. சத்தியமாக எவ்வளோ பெரிய சிக்கல் பிரச்சனையாக இருந்தாலும் அந்த எம்பெருமான் உங்களை காப்பாற்றுவார்னு தான் நான் சொல்லுவேன். உங்களால முடிஞ்ச ஒரு வில்வ மாலையை வாங்கிட்டு போயிட்டு சாமிக்கு கொடுங்க. அப்படி எதுவுமே முடியல சாமின்னா ஒரே ஒரு 2 விளக்கு ஏத்துங்க. அதுவும் முடியலன்னா மனதார கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வாங்க. சத்தியமாக உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடைந்தே தீரும். மேலும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு பல்வேறு நல்ல விஷயங்களையும் மாற்றங்களையும் திருப்பத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த குரு பயிற்சி இருக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன்.
மேலும் மற்றொரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அருண்குமார். நன்றி, வணக்கம்.